பார்த்துருக்கீங்க, பாகிஸ்தான் மாதிரி நாடுகள்லாம் வந்துட்டு இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஈவன் வந்து யூஎஸ்ல இருந்து கரீபியன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த வெஸ்ட் இண்டீஸ் இந்த சைடு யூரோப் நிறைய பேர் வராங்க, ஸ்ரீலங்கா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ், ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபாரினர்ஸ் அயல் நாட்டவர்களை இந்தியாவுக்கு வர வைக்கும் போது அவங்க மெடிக்கல் டூரிசம்னா பார்த்தாங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் டூரிசத்தை அரேஞ்ச் பண்ணுற விஷயங்கள் நமக்கு தெரியணும். ஒருத்தர் வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா எந்த ஹாஸ்பிட்டல் நமக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்கும், முதல்ல அதுதான் முக்கியம். வர்றது குவாலிட்டியாக இருக்கணும். இதுனா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அங்கேருந்து வராங்க, அதுக்கான நடைமுறை ப்ரொசீஜர்கள் நமக்கு தெரியணும். அவர் ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தங்க வீசா எடுத்து டிக்கெட் போட்டு இங்கே வரணும்னா அதை நம்ம கைட் பண்ண தெரியணும். இதுக்கு வந்து ஏரியா அந்த ஜாகிரபிக்கல் நாலேஜ் முக்கியம். இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் தெரியணும். ஃப்ளைட்டு, வீசா இது எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. டவுட்டுனா கூட நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். Medical tourism, medical tour service மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. இதை நீங்கள் பண்ண கற்றுக்கணும். இதை பற்றியான விஷயங்கள் நிறைய இருக்குது நம்ம மெடிக்கல் டூரிசம் பற்றி சொல்கிறதுக்கு. இப்போ அங்கேருந்து டேப் பண்ணி கிளைண்ட்ஸை இங்கே கொண்டு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் தங்க வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியோ எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டோ அதை டயக்னோஸ் பண்ணி திருப்பி அனுப்புகிற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு டூர் ஆர்கனைசர்ஸ் மாதிரி இருக்கும். இதில் நிறைய இருக்குது. டூர் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க ஃபாரின்லேருந்து வருவாங்க, சுற்றி பார்ப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கையோட இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்லதை பண்ணுறோம் நம்ம. சரியா? அவங்களோட நோய் குணமாகுது, அவங்களுக்கு எங்கே ஹாஸ்பிட்டல் தெரியாது. ஏன்னா ஆன்லைனில் இருக்கிறதுலாம் நிறைய ஃபேக்காக இருக்கும். ஆன்லைனை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அங்கேருந்து வராங்க அப்படின்னா சர்ச் பண்ணிலாம் வர முடியாது. ரெண்டாவது ஏமாந்துருவாங்க. இதை வந்து நிறைய மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, மெடிக்கல் டூரிசம் பண்ணுறவங்க இதில் நிறைய ஃப்ராட் வேலைலாம் பண்ணுறாங்க. இப்போ 1 லட்ச ரூபா சார்ஜ் ஆகிறது இவங்க 2 லட்சம் 3 லட்சம் ஃபாரினர்ஸ் அவங்களே கஷ்டப்பட்டு வராங்க. அப்போ நம்மளோட சார்ஜ் வந்து எப்படி இருக்கணும்னா அஃபோர்டபுளாக இருக்கணும். கம்மியான பர்சன்டேஜ் வச்சு நீங்கள் மெடிக்கல் டூரிசம், அந்த மெடிக்கல் டூர் சர்வீஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்ல லைஃப். இது வந்து கொஞ்சம் சேரிட்டி மைண்டோட பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ப்ராஃபிட் வைங்க, வேணான்னு சொல்ல, கம்மியான ப்ராஃபிட் வைங்க, ஒரு 5% அது போதும். இது நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, த்ரூ ஃபோன் தான் பேச போகிறோம். அது வந்து இப்போ வாட்ஸ்அப் காலே இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸோடைய எல்லா டீட்டெயில்ஸும் தெரியணும். அப்புறம் நடைமுறை விசா சிக்கல்கள் என்ன, பாஸ்போர்ட், இந்த மாதிரி விஷயங்களும் தெரியணும். இதை ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் பற்றி அவங்க சார்ஜ் பண்ணுற ஃபீஸ், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் ஒர்க்கு ப்ளஸ்ஸு நடைமுறை பிரச்சனைகள், விசா, பாஸ்போர்ட், இந்த ட்ராவல் அசிஸ்டன்ஸ், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் இறங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏதாவது டவுட்டு தான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சி ஆன் டாப், கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.